டெல்லியில் ஒன்றிய சட்டத்துறை அமைச்சர் அர்ஜுன் மேக்வாலை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் Thirumavalavan, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளரும் விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான துரை Ravikumar ஆகியோர் சந்தித்து பேசினர். அப்போது உயர்நீதிமன்ற, உச்சநீதிமன்ற நீதிபதிகள் நியமனத்தில் சமூக நீதியை பின்பற்ற வேண்டும் என்று ஒன்றிய சட்டத்துறை அமைச்சர் அர்ஜுன் மேக்வாலிடம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் Thirumavalavan கடிதம் வழங்கினார். அக்கடிதத்தில் சட்ட அமைச்சகம் வழங்கிய தகவலின்படி 2018 முதல் நியமிக்கப்பட்ட 717 உயர்நீதிமன்ற நீதிபதிகளில் 22 பேர் மட்டுமே பட்டியல் சாதி பிரிவை சேர்ந்தவர்கள், 16 பேர் பட்டியல் பழங்குடி பிரிவை சேர்ந்தவர்கள், 89 பேர் பிற்படுத்தப்பட்ட பிரிவை சேர்ந்தவர்கள், 37 பேர் சிறுபான்மை சமூகங்களை சேர்ந்தவர்கள் என்றும், நீதித்துறை நியமனங்களில் SC, ST, OBC சிறுபான்மை சமூகங்களின் பிரதிநிதித்துவத்தில் நிலவும் இந்த அப்பட்டமான புறக்கணிப்பு நீதித்துறையின் பன்மைத்தன்மைக்கு சவாலாக உள்ளதாகவும், உச்சநீதிமன்றத்தில் நீதிபதி CD Ravikumar, நீதிபதிகள் PR Gavai மற்றும் PP வரலே ஆகிய 3 dalit நீதிபதிகள் இருந்தனர். சமீபத்தில் நீதிபதி CD Ravikumar ஓய்வு பெற்ற பிறகு நீதிபதிகள் கவாய் மற்றும் வரலே மட்டுமே எஞ்சியுள்ளனர் என்றும், நீதிபதி கவாய் இந்தியாவின் இரண்டாவது dalit தலைமை நீதிபதியாக வருவார் என்றும், இருப்பினும் மற்றொரு dalit நீதிபதி உச்சநீதிமன்றத்துக்கு பதவி உயர்வு பெறாவிட்டால் உச்சநீதிமன்றத்தில் ஒரே ஒரு dalit நீதிபதி மட்டுமே இருப்பார். இது பிரதிநிதித்துவ பற்றாக்குறையை மேலும் அதிகரிக்கும் என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் புத்தகயா கோவில் நிர்வாகத்தை பௌத்தர்களிடம் ஒப்படைக்க வேண்டும். அதற்கேற்ப புத்தகயா கோவில் மேலாண்மை சட்டம் 1949 திருத்தம் கொண்டுவர பீகார் மாநில அரசை அறிவுறுத்த வேண்டும். பௌத்தர்களுக்கு என தனியே சிவில் சட்டம் கொண்டுவர வேண்டும் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் Thirumavalavan வலியுறுத்தியுள்ளார்.